Astro Bakthi Talks நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, வரக்கூடிய 14/4/2024 சித்திரை மாதம் 1ஆம் தேதி, அதாவது தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. அன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறது. சஷ்டி திதி, திருவாதிரை நட்சத்திரம் கூடிய அந்த சித்தயோகம் கூடிய சுப நன்னாளிலே குரோதி வருடம் மேஷத்திலே குருவும் சூரியனும் அமர்ந்திருக்கிறார்கள். மிதுனத்திலே சந்திர பகவான் வீற்றிருக்கிறார். கன்னியிலே கேது பகவான் வீற்றிருக்கிறார். கும்பத்திலே சனி பகவானும் செவ்வாய் பகவானும் வீற்றிருக்கிறார்கள். மீனத்திலே ராகு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் இவர்கள் எல்லோரும் வீற்றிருக்கிறார்கள். இப்படி உள்ள கிரக நிலையிலே இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. 14/4/2024 புதன் சனி ஆதிக்கத்தோடு இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. புதன் கிரகத்தும் சனி கிரகத்துடைய ஆதிக்கத்திலே பிறக்கிறது. அப்போ புதன் சனி ஆதிக்கம் என்றால் நட்பு கிரகம்தான், ஒன்றோடு ஒன்று நட்பு கிரகம்தான். அதை இப்போது விரிவாக சொல்ல இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய குருநாதரன் நான் வணங்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரசோதயாத். என்னோட ஆத்மா மகா காளி வணங்குறேன். ஓம் காளிதாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரஜோதயாத். இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள், பொதுவான பலன்கள் பார்க்கும் பொழுது புதன் சனி ஆதிக்கத்திலே இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. அப்போ என்னவெல்லாம் நடக்கும் என்று பார்த்தால், புதன் கல்வி கிரகம், அதுவும் அல்லாமல் கணக்கு வழக்குகளே கெட்டிக்காரன், வர்த்தக கிரகம் என்று சொல்லப்படுகிறது. இது போன்ற அமைப்புள்ள அந்த புதன் ஆதிக்கத்திலே பிறக்கின்றபடியால் இந்த தமிழ் புத்தாண்டு முதல் கல்வித்துறை வளர்ச்சி ஏற்படும். மாணவ மாணவியர்களுக்கு நல்ல மேன்மையான கல்வி போதிக்கப்படும். இதனால் இது இருந்த பழைய கல்விக் கொள்கை மாறி புதிய கல்விக் கொள்கையும் புகுத்தப்படும். வர்த்தகம், வாணிகம் என்று சொல்லக்கூடிய தொழில் வியாபாரம் சிறந்து விளங்கும். ஏற்றுமதி இறக்குமதி அதிகமாக காணப்படும். எல்லோரும் அனுபவங்கள் நிறைய பெற்று திகழ்வார்கள். மக்களிடையே போதிய விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும். அது சமூக நலன் கொண்ட சமூகவாதிகள் மூலமாகவும் ஆன்மீகவாதிகள், நல்ல குணம் கொண்ட ஆன்மீகவாதிகள் மூலமாகவும் மக்களுக்கு போதிய விழிப்புணர்வு இந்த தமிழ் புத்தாண்டிலே கிடைக்கப்பட போகிறது. இதுவும் அல்லாமல் சனியோட ஆதிக்கத்திலும் இந்த புத்தாண்டு பிறக்கிறது. அப்போ சனியோட ஆதிக்கத்தில் பிறக்கும் பொழுது சனி பகவான் தன் சொந்த வீட்டிலேயே ஆட்சி பெற்று மூலத்திரிகுண வீடாகிய கும்பத்திலே ஆட்சி பெற்று விளங்குகிறார். அவர் அந்த சனி பகவானுடைய அருள் பரிபூர்ணமாக நம்மளுக்கு கிடைக்கும். ஆயுள் ஆரோக்கியம் மேம்படும். நீதி நேர்மை சத்தியம் நிலைநாட்டப்படும். நிறைய வழக்குகள் சீக்கிரத்திலே முடித்து கொடுக்கப்படும். நல்ல தீர்ப்பு வழங்கப்படும். நீதி நேர்மை நிலைநாட்டப்படும். நீதிபதிகள் யாருக்கும் பயப்படாமல் தன்னுடைய அதிகாரத்தாலும் தன்னுடைய அனுபவத்தாலும் ஏற்பட்ட அந்த நற்குணங்களால் நல்ல தீர்ப்பை வழங்கி எல்லோருக்கும் எல்லோராலும் பாராட்டப்படுவார்கள். அந்த சனி பகவானுடன் தமிழ் வருட பிறப்பன்று செவ்வாய் பகவானும் இணை சேர்ந்து இருக்கிறார். சனியும் செவ்வாயும் சேர்ந்திருக்கும் போது போர்க்குணம் கண்டிப்பாக ஏற்படும். அது வீட்டுக்கும் சரி நாட்டுக்கும் சரி. போர்கள் அண்டை நாடுகள் பல நாட்டுகள் வீட்டிலும் சண்டை சச்சரவு ஏற்படும். பழக்க வழக்கங்களிலும் சண்டை சச்சரவு ஏற்படும். ஒருவருக்கொருவர் விமர்சனம் பண்ணி தகாத வார்த்தைகளால் பேசி சண்டை சச்சரவு ஏற்படப்படும். ஏன்னா வருடமே பார்த்தீங்கன்னா பாருங்க, குரோதி வருடம். குரோதம்னா என்ன? பகை தானே. அந்த குரோதி அப்படின்னு சொல்லும்போது அந்த பகை உணர்ச்சி தான் ஏற்படும். அப்போ இதற்கு வழி இல்லையா என்றால் இருக்கிறது. எப்பொழுதுமே சொல்கிறேன், இந்த மாதிரி நேரங்களிலே நமக்கு போர் ஏற்படும் கூட சூழ்நிலை, சண்டை சச்சரவு ஏற்படக்கூடிய நிலை வீட்டிலும் நாட்டிலும் ஏற்பட போகிறது என்பது தெரிந்த பிறகு நாம் அனைவரும் ஒற்றுமையாக அன்பாக இருக்க வேண்டும். அன்பே சிவமாக வாழும் வாழ்க்கையை வாழ வேண்டும். இதில் வந்து நல்லவர்கள் ஈடுபட்டு எங்கே சண்டை சச்சரவு நடக்கிறதோ அங்கே சமாதானம் செய்து, அப்படி சமாதானம் செய்தாலும் அவர்கள் கேட்கவில்லை என்றால் இறை வழிபாடு மூலமாக அந்த சண்டை சச்சரவு நிறுத்த வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, அன்பு நேயர்களே, இப்பொழுது இந்த பொது பலன்களை பார்த்தீர்கள். இதற்கப்புறம் இந்த தமிழ் புத்தாண்டு பலன்களாக சொல்லக்கூடிய 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை இப்போ சொல்லியிருக்கிறேன். மேஷம் முதல் மீனம் வரை. தனுசு ராசி நேயர்களே, இந்த குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன் பற்றி தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். ஆங்கில புத்தாண்டு பலன்களாலும் சரி, ராகுகேது பயிற்சியாக இருந்தாலும் சரி, சனி பயிற்சியாக எல்லாமே நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டு வந்தேன். இருந்தாலும் இப்போது உள்ள காலகட்டங்கள் பார்க்கும்போது வரக்கூடிய குரு பயிற்சி மட்டும்தான் கொஞ்சம் சுமாராக இருக்க போகுது. மற்றபடி எல்லாமே நல்லா தான் இருக்க போகுது. உங்களுக்கு ஏற்கனவே 4ல் ராகு, 10ல் கேது, 3ல் சனி. இது நல்ல விஷயந்தான். இருந்தாலும் இப்போது 6ல் ராகு வருது, அவ்வளோ சுகமாக இருக்காதுன்னு சொல்லப்படுது. இது பெரிய பாதிப்பு ஒன்றும் ஏற்படாது, கவலைப்படாதீங்க. பொதுவாக 6ல் ராகு வந்தாக்கா என்ன பலன் கிடைக்க போகுது உங்களுக்கு? கடன், வழக்கு, பிணி, இது 3 கூடிய சொல்ல சத்துருஸ்தானம் அப்படி தான் சொல்லப்படுது. இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையாக உங்களுக்கு இருக்க போகிறதில்ல. அப்போ இந்த தமிழ் புத்தாண்டு பலன்லையும் இந்த வருஷ கிரகங்கள் வச்சு தான் சொல்லப்பட்டுன்னு வருது. அந்த வகையில் பார்க்கும்போது பெரும்பாலும் நல்ல கிரகங்கள் நிறைய நற்பலன் தான் கொடுத்துன்னு இருக்க போகுது. குரு மட்டும்தான் இப்போது இந்த ஒரு காலம் 6ல் இருக்க போகிறாரு. அதனால் பெரிய பாதிப்பு வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் தைரியம், துணிச்சல், வீரியம், பராக்கிரம், வெற்றி எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. அது மூலிமா நீங்கள் எல்லாத்தையும் சாதிச்சிருவீங்க.
தோல்வி வந்து கண்டு துவந்துட மாட்டீங்க. வெற்றி மேல் வெற்றி தான் பெறுவீங்க. முயற்சியை விட விடாமுயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இப்போ உங்களுக்கு புது புது விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெளிவாக தெரியும். இப்போ நீங்கள் அடிக்கடி பிரயாணங்கள் ஏற்படும் உங்களுக்கு. ஆன்மீக யாத்திரைகள்லாம் போயிட்டு வரீங்க. குடும்பத்தோட புண்ணியஸ்தல யாத்திரைலாம் போயிட்டு வரீங்க. குடும்பத்தோடு சந்தோஷமாக இருப்பீங்க. நிறைய கேளிக்கை விருந்துகள்லாம் கலந்துப்பீங்க. நிறைய சந்தோஷமான சம்பவங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். இது மாதிரிலாம் நடக்கும். இருந்தாலும் ஏற்கனவே கடன் இருக்கிறவங்க அந்த கடனை தீர்க்கிற வழியை பாருங்கள். வழக்கு இருந்தால் அந்த வழக்கை முடிக்கிற வழியை பாருங்கள். மறைமுக எதிரிகளோ தொல்லை கொடுக்குறவங்களோ இருந்தால் அவங்க வம்புக்கு போகாமல் இருங்க. இது மாதிரி இருந்தாலே போதும், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. இது இல்லாமல் உங்களுக்கு எதிர்பாரா ஊதிய ஒரு உத்தியோகம்லாம் கிடைக்கும். விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். அது இல்லாமல் வெளியூர் வெளிநாட்டு பயணம் ஏற்படும். இதெல்லாமே நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சவகாசம், ஃப்ரெண்ட்ஷிப்பில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸோட ஒன்றிணைந்து போகணும். அதிகமாக வாக்குவாதம் வச்சக்கூடாது. எப்பவுமே வாக்குவாதம் முட்டினா தான் சண்டை சச்சரவு வரும். அது இல்லாமல் ஒரு வாக்கு கொடுத்துட்டா அதில் வாக்கு நிறைவேற்றலைனா அதில் சண்டை சச்சரவு வரும். இதெல்லாமே வாக்கு கொடுக்காமையும் அதிகமாக பேச்சுவார்த்தை எல்லாமையும் லிமிட்டாக இருந்துக்கலாம். அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நட்பால் உறவாலும் பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அது இல்லாமல் வண்டி வாகனம் போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதிகமாக வேகமாக ஓட்டக்கூடாது வண்டி. நிதானமாக போகணும், கவனமாக போகணும். அப்படி இருந்தால் பிரச்சனை இல்லை. இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. உறவினர்கள் வகையில் எந்த விதமான உதவி ஒத்தாசையும் ஓரளவுக்கு உங்களால் முடிஞ்சால் செய்யுங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. அதுக்கப்புறம் அவங்க எதாவது கேட்டாங்கன்னா அதுக்கு தாழ்மையாக தன்மையான பதிலை கொடுங்க. அப்போ உங்களுக்கு அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. பெரும்பாலும் இந்த தனுசு ராசியில் பிறந்த ஆண்களுக்கு தான் நல்ல பலன்கள் தான் சொல்லப்படுது. பெண்களுக்கு வந்து அவ்வளோ சொல்லப்படலை. இருந்தாலும் அவங்க வந்து அவங்க வேலை உண்டு அவங்க கொண்டு இருக்கலாம். அவங்க வேலைக்கு போகிறவங்களும் தான் வேலை விஷயத்தில் எதுவுமே யார்கிட்டையும் எந்த இதுவும் பகிர்ந்துக்காமல் இருக்க நல்லது. தன்னுடைய வேலையை மட்டும் பார்த்துட்டு வர்றது நல்லது. இது இல்லாமல் தனுசு ராசியில் பிறந்த மாணவ மாணவிகள்லாம் வந்து படிப்பு வகையில் ஓரளவுக்கு நல்லா தான் வந்துடுவாங்க. அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. மற்ற வழியில் தான் எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிஸ் சொல்கிறோம் இல்லையா, அதில் தான் கொஞ்சம் மந்தமான போக்காக இருக்கும். அதை பற்றி பரவாயில்ல, இது நேரங்காலம் தான். இது போயிடுச்சுன்னா ஒரு வருட கால பலன் தானே இது, அது சீக்கிரத்தில் மறைஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் நல்லா வந்துடுவீங்க. படிப்பு தானே முக்கியம். எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ்லாம் அதுக்கப்புறம் கற்றுக்கலாம், போய்க்கலாம், வந்துக்கலாம், எது வேணாலும் பண்ணலாம். படித்து முடிச்சுட்டு கூட எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன், எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. சில பேருக்கு படிக்கும்போதே பண்ணுவாங்க, அது அவங்களுடைய வழி வழி வர்றது, நல்ல நேரம் இருக்கும், அது மாதிரிலாம் பண்ணுவாங்க. பேரண்ட்ஸோட கைடன்ஸ் இருக்கும், அதெல்லாம் செய்வாங்க. அதனால் அதை பற்றி கவலைப்பட வேணாம். அது இல்லாமல் இந்த தனுசு ராசி பிறந்த கலைஞர்கள் பார்த்திங்கனாக்கா ஒரே இலக்கா நோக்கி பயணம் பண்ணணும். நீங்கள் ஒரு மனசாக ரெண்டு மனசாக இருக்கக்கூடாது. ரெண்டு மனசாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வர வாய்ப்புகள் தள்ளி போகும். ஒரே வாய்ப்பாக வந்துன்னா நான் எடுத்துக்கிறேன்னா எடுத்துக்கிறேன்னு சொல்லுங்கள். நான் செய்வேன், நான் பண்ணுவேன் அப்படி பண்ணிட்டு போங்க. என்னால் முடியாது, என்னால் வர முடியாது, என்னால் செய்ய முடியாது இப்படி சொன்னீங்கன்னா உங்களுக்கு வர வாய்ப்புகள்லாம் தட்டி போயின்னே இருக்கும். அதில் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி அரசியல்வாதிகள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கும் இதே தான், வரக்கூடிய வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கணும். நான் அப்புறமா வரேன் இப்போ வரேன்னு சொல்லக்கூடாது. நீ எனக்கு இந்த பொறுப்பு கொடுத்துருக்கீங்களா, நான் உடனே அதை செய்கிறேன், உடனே இறங்கி கோதாவில் இறங்கிடுங்க, செஞ்சிருங்க. அப்போ உங்களுக்கு நல்பலன் கிடைக்கும். முன்னெச்சரிக்கையாக சொல்கிறதா, வழிகாட்டி தானே ஜோதிடம். அந்த மாதிரி பண்ணிட்டு வாங்க. அப்போ உங்களுக்கு ஏன் கேள்வி கேட்காதீங்க, உடனே செஞ்சிருங்க. தலைமை மேலிடம் உத்தியோகத்திலும் சரி, அரசியல்வாதிகள் அந்த மேலிடமாலும் சரி, மேலிடம் சொல்லும்போது கேட்டு நடங்க, தப்பு கிடையாது. அது உங்களுக்கு இப்போ நல்ல பலன் தான் கொடுக்கும். அது மாதிரி பண்ணிட்டு வாங்க, அது நல்லா வந்துடுவீங்க, கவலைப்படாதீங்க. அது இல்லாமல் நீங்கள் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா புதுவிதமான ஒரு வீடு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே சொல்லிட்டு வரேன், அது மாதிரி அமையறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது நீங்கள் கொஞ்சம் பிரச்சனைகளை சந்தித்து தான் அது வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். இல்லைனா ஒருத்தருக்கு ஒரு வீடு வாங்கி அதை இன்னொருத்தர் கொடுத்துருப்பாரு, அந்த மாதிரி வீடு உங்களுக்கு வந்து சேரும். செகண்ட் ஹேண்ட் ஹவுஸ் சொல்லுவாங்க, அந்த மாதிரி அமையக்கூடிய அமைப்பு இருக்குது. சில பேர் லோன் கட்டி அந்த வீடு கட்ட முடியாமல் போயிடும், மீதி லோனை கட்டி நீங்கள் வாங்கி கட்டுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கூட வரும். அது மாதிரி வந்தால் நீங்கள் ஏற்றுக்குங்க, ஏன்னா அது உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். ஏன்னா உங்களுக்குள்ள காலகட்டங்கள் வந்து அந்த மாதிரி அமையறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். இதே மாதிரி பண்ணிட்டு வாங்க. சொத்துக்கள் சேர்கிறதுல வகையெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. இப்போ அதுக்குண்டான நேரம் இல்லை, சேமிப்புக்கு உண்டான நேரம் இல்லை. அதனால் வர்றதை வந்து நல்ல விஷயங்கள், நல்ல விஷயத்துக்கு, யூஸ்ஃபுல்லான விஷயத்துக்கு பயன்படுத்தி உங்கள் குடும்ப வாழ்க்கையை மேற்கொண்டு வாங்க. அப்போ கண்டிப்பாக நல்லா நடக்கும். கணவன் மனைவிக்குள்ள எந்த ஒளி ஓரம் இல்லாமல் பேசி பழகிட்டு வாங்க, அப்போ கண்டிப்பாக நல்லா நடக்கும். மூன்றாம் ஒரு தலையிடத்துக்கு விடாதீங்க. இது இல்லாமல் உங்களுடைய இன்லா சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மாமனார் மாமியார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கூட பிறந்தவங்க, இவங்கள மூலிமா கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து போகும். ஆனால் சரியாயிடும், நல்லாயிடும். அதை பற்றி கவலைப்படாதீங்க. அது வரும் போகும், அவ்வளோதான். இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. நீங்கள் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நான் என்ன சொல்லுவேன்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே வந்து ஒரே ஒரு குருவை ஒருத்தர் ஏற்றுக்கணும். ஒரு குரு, அது தெய்வமாக இருக்கலாம், இல்லை குரு உங்களுக்கு கற்றுக் கொடுத்த குருவாக இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம். அந்த குருமாரில் தேர்ந்தெடுத்து அவங்களுடைய பழகிக்கிட்டு வியாழக்கிழமை வியாழக்கிழமை அந்த குருவை வணங்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும். அதுக்கப்புறம் தெய்வ வழிபாடு, தெய்வ வழிபாடெலாம் நீங்கள் அதிகமாக பண்ண மாட்டீங்க. அதுக்காக தான் உங்களுக்கு குரு வழிபாடு உகந்துன்னு சொல்ல வரேன். தெய்வ வழிபாடும் பண்ணிட்டு வாங்க, தப்பு கிடையாது, நல்லது நடக்கும். அது இல்லாமல் வந்து நீங்கள் பெரும்பாலும் வந்து பெருமாளுடைய அம்சமாக இருக்கிறனால அந்த பெருமாள் வழிபாடு பண்ணிட்டு வந்தால் ரொம்ப விசேஷம், நல்லது. அதனால் ஒரு விஸ்வரூப தரிசனம் பெருமாள் கோயிலில் போயிட்டு காலையில் எழுந்தோடனே போய் பண்ணிட்டு அதை பார்த்துட்டு வாங்க. இது மாதிரி பண்ணிட்டு வந்தால் நல்லா நடக்கும். அதே மாதிரி ஆஞ்சநேயர் தரிசனம், விஸ்வரூப தரிசனம் காலையில் எழுந்தோடனே அந்த திரையை விளக்குவாங்க, அப்போ போய் பாருங்கள். ஆஞ்சநேயராக இருந்தாலும் சரி, பெருமாளாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு வழிபாடும் விஸ்வரூப தரிசனம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் நல்லபடியாக இருக்கும். இதை விட்டு அடிக்கடி டெய்லி போடணும்னு அவசியம் இல்லை, மாதத்துக்கு ஒரு தடவை வச்சுக்கலாம் நீங்கள், தப்பு கிடையாது. அந்த ஒரு மாதத்துக்கு ஒரு, இப்போ சொல்கிறோம் இல்லையா, முதல் மாதம் 1ஆம் தேதி பிறந்தா கடவுளே இந்த மாதம் ஃபுல்லாக நல்லா இருக்கணும், எங்களுக்கு நல்லதாகவே நடக்கணும், கெட்டது நடக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். அதுமாதிரி வருஷம் பிறந்தா என்ன பண்ணுறோம், இந்த வருஷம் ஃபுல்லாக நல்லா இருக்கணும், கண்டிப்பாக நடக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் டெய்லி சொல்லுவாங்க. டெய்லின்றது வந்து அது நம்ம வாழ்க்கைக்கு உகந்ததில்லை. ஏன்னா டெய்லி வந்து நல்லா இருக்கணும்னு யாருமே விரும்ப மாட்டாங்க. ஏன்னா நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். அதுதான் வாழ்க்கை. ஒரு நாள் போனால் ஒரு நாள் இருக்கிற மாதிரி ஒரு நாள் இருக்காதுன்னுவாங்க. அப்போது மாதம் வருடம் வணங்குறது தான் நல்லது. இந்த மாதம் நல்லா இருக்கணும்னு வேண்டலாம், தப்பு கிடையாது. இந்த வருஷம் நல்லா இருக்கணும் வேண்டலாம், தப்பு கிடையாது. ஒவ்வொரு நாளும் நல்லா இருக்கணும்னு சொல்ல வேணா அது எப்படி? அது ஏன்னா மனிதனாக பிறந்துட்டால இன்பம் துன்பம் இரவு பகல் எல்லாமே இப்படி தான் மாறி மாறி தான் வரும். வாழ்க்கைன்னா அப்படி தான் இருக்கும். அப்போது மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி விஸ்வரூப தரிசனம் பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும் வாழ்க்கையில். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா தான தர்மங்கள் பண்ணிட்டு வாங்க. தான தர்மம் பண்ணும்போது நீங்கள் இந்த ஆன்மீக பெரியவர்களுக்கு உண்மையில் இல்லாமல் கஷ்டப்படுறவங்களாம் இருப்பாங்க. ஆன்மீகத்தில் கூட எல்லாத்துலேயுமே கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. அவங்களுக்கு கண்டுபிடிச்சி ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் துறவியாக ஏற்பட்டு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு போய் உதவி பண்ணுங்கள். அவங்களுக்கு சாப்பாடு, துணிமணி இது மாதிரிலாம் வாங்கி கொடுங்க. வெறும் சாப்பாடு மட்டும் போகிறதுல பிரயோஜனம் இல்லை. அவங்களுக்கு அவங்க சொல்ல கேட்க மாட்டாங்க. எப்பயுமே அந்த மாதிரி உள்ளவங்க துறவியாக இருக்கவங்களாம் கேட்க மாட்டாங்க. நம்ம தான் அவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டு நடந்து அது மாதிரி செய்யணும். அது மாதிரி பண்ணிட்டு வந்தால் நல்லது. பெரும்பாலும் குழந்தைங்களுக்கு நீங்கள் ஏழை எளிய குழந்தைங்களுக்கு உதவி பண்ணுங்கள், சாப்பாடு வாங்கி கொடுங்க. அவங்க படிக்கிற பசங்களாக இருந்தால், கஷ்டப்படுற குழந்தையாக இருந்தால் அவங்களுக்கு அந்த படிப்பு கேட்ட உதவிகள் செய்யுங்க. கொஞ்சம் வசதிக்கு கூட இருந்தால் ஃபீஸ் கட்டலாம், கொஞ்சம் ஃபீஸ் என்னால் முடிஞ்சது தான் அப்படின்னு சொல்லி ஃபீஸ் கட்டுங்க. இல்லைன்னா ஒரு பல பேருடைய கேட்டு டொனேஷன் மாதிரி கேட்டு ஒரு இப்போலாம் வந்து நிறைய பண்ணுறாங்க குரூப்பில். இப்போ ஏதோ ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்லேயும் சரி, ரிலேஷன்ஷிப்லேயும் சரி, இப்போலாம் வந்து நிறைய இந்த செல்ஃபோன் வந்துடுச்சு, வாட்ஸ்அப் வந்துடுச்சு, எல்லாத்துலேயும் குரூப் இருக்குது. டக்குன்னு குரூப்பில் போடுறாங்க. போட்டு இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்க, உங்களால் முடிஞ்ச ஷேர் பண்ணுங்கன்னு சொன்னால் டக்கு டக்குன்னு பண்ணிடுறாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு 50 ரூபா 100 ரூபா அவ்வளோதான். நிறைய பேர் பண்ண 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 அது ஒரு அமைய தொகையாக சேர்ந்து கண்டிப்பாக நல்லது நடக்குது. இது இப்போ என்னுடைய சமயத்தில் என்னுடைய நண்பருடைய மகனுக்கு வெளிநாட்டில் தவறிட்டார். அவருக்கு வந்து அங்கேருந்து கொண்டு வரதுக்கு பல லட்சங்கள் செலவானது. அதெல்லாமே குரூப்பில் தான் அங்கே உள்ள தமிழ் சங்கங்கள் மூலிமா பண்ணி ஃப்ளைட்டில் ஏற்றி கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் வந்து எப்படி நடந்தது? எல்லாம் குரூப்பாக சேர்ந்து எல்லாம் ஷேர் பண்ண தான் நடந்தது. இது உண்மையில் நடந்த விஷயம். அப்போது அது கூட பணம் வந்துடுச்சு, இல்லைன்னா அங்கேருந்து வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. அப்போது பல பேரோட உதவி கிடைக்கும் போது கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லதுதான் நடக்கும். மகர ராசி நேயர்களே, இந்த குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன் பற்றி தான் சொல்ல போகிறோம் உங்களுக்கு. மகர ராசிக்காரங்களுக்கு பார்க்கத்தா ஏற்கனவே அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 3ல் ராகும் 9ல் கேது இருந்தாங்க. அது இல்லாமல் குரு 4ல் இருந்து இப்போ 5க்கு வரப்போகிறார். இது ஒரு நல்ல விஷயம்.
சனி 2ல் இருக்கார். 2ல் சனி இருந்தால் நல்லது தான், சரியில்லைன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் பாத சனின்னு சொல்லுவாங்க. அந்த 7.5 சனி விலகக்கூடிய அமைப்பு இல்லையா, இதோடு முடிஞ்சிடும். அப்போ கடைசி நேரத்தில் நல்லது தான் செய்வார் சனி பகவான். இந்த மாதிரி ஒரு கிரக நிலையில் இருக்கும்போது தான் இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்குது. அப்போ இந்த தமிழ் புத்தாண்டு ஒரு வருட காலம் என்ன பலன்கள் ஏற்பட போகுதுன்னு பார்க்கும்போது, மகர ராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் அவங்களுடைய சுய சிந்தனையாலும் தெளிவான முடிவாலும் நல்லபடியாக வந்துடுவாங்க. முயற்சியால் ஜெயம்ன்றது சாஸ்திரம் சொல்லுது. அவங்களுக்கு எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அவங்க வெற்றி பெறுவாங்க. குடும்பத்தில் பெண்களுடைய கை ஓங்கி இருக்கும். பெண்கள் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு மதிப்பளிச்சாங்கன்னா ஆண்கள் நல்லா இருப்பாங்க. மகராசி பிறந்த ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உதவி தேடி வரும். உங்களுக்கு ஒரு ஒரு உதவி வேணும்னா அது தேடி தான் வரும், உங்களே தேடி வரும். நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க, அந்த உதவிக்கு வந்து கேட்கலாமான்னு நினச்சிருப்பீங்க, ஆனால் அதுவே தேடி வரும். இது ஒரு நல்ல விஷயம் தானே. இது மாதிரி நீங்கள் அதை பலன் பெறுவீங்க. இது இல்லாமல் மகராசி பிறந்த மாணவ மாணவிகள்னால் படிப்பில் ஆரம்ப குழந்தைங்களாக இருந்தாக்கா படிப்புக்கு சுணக்கமாக இதுவாக இருப்பாங்க. உயர்கல்வி படிக்கிறவங்க கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க. நல்ல சப்ஜெக்ட் எடுத்து தேர்ந்தெடுத்து நல்ல முயற்சி படித்து நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான படிப்பை அவங்க தேர்ச்சி பெற்று விளங்குவாங்க. இது மாதிரிலாம் இருப்பாங்க. அதே மாதிரி மகராசியில் பிறந்தவங்களுக்கு கலைஞர்கள் பார்த்திங்கனாக்கா அவங்களுக்கு அவங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், தன்னம்பிக்கை, அதனாலே முன்னுக்கு வந்துடுவாங்க. நல்ல விஷயங்கள் நடக்கும், வாய்ப்புகள் வந்து தேரும், பிரபலமாவாங்க, நல்ல வருமானங்கள் கூடும், அவங்களுக்கு தேவையான தேவைகளை வந்து பெருக்கிக்குவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். 4 பேர் உதவி பண்ணுறதுக்கு அளவுக்கு அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி தான் அரசியல்வாதிகளுக்கும். அரசியல்வாதிகள் வந்து விட்டதை பிடிப்பாங்க, இழந்து போன பதவி மீண்டு வந்து சேரும். அது இல்லாமல் வேறு பதவி கூட வரும். அந்த பதவி நல்ல பதவியாக அமையும். மக்கள் மத்தியில் பேசப்படுவாங்க. நல்ல முயற்சியோட ஜெயம் கிடைக்கும். விடாமுயற்சியை பண்ணிகிட்டு இருப்பாங்க, உழைப்பாங்க. உழைப்பு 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 அப்படின்ற தாரக மந்திரத்தில் தான் அவங்க இந்த வருட காலத்தை தள்ள போகிறாங்க. சுறுசுறுப்பாக இருப்பாங்க. இவங்ககிட்ட கொடுத்தா வேலை மொத்தம் முடிச்சு கொடுத்துருவாங்க அப்படின்னு நம்பி இவங்கக்கிட்ட கொடுப்பாங்க. இவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி நடந்துப்பாங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுது. தொழில் உத்தியோக வியாபாரத்தில் நல்லா தான் இருக்க போகிறாங்க இந்த மகராசியில் பிறந்தவங்க. தொழில் வந்து தலை சிறந்து விளங்க போகுது. அது இல்லாமல் அந்நிய நாட்டு ஏற்றுமதி இறக்குமதி, அந்நிய இனத்தவர் மூலிமா பயன்பெறது எல்லாமே நடக்கும் நல்லபடியாக. அதே மாதிரி தொழிலையும் கூட்டாளிகள் மூலிமா நல்லபடியாக பலன் ஏற்பட்டு நிறைய பேர் வச்சு வேலை வாங்கி நல்லா பெருமையான மேன்மையான நிலைக்கு வருவாங்க.
பல பிரான்ச்சஸ் கூட அவங்க ஆரம்பித்து பண்ணலாம். வியாபாரத்தில் அதே மாதிரி செய்யலாம். அவங்க வியாபாரத்தில் விஸ்தரிப்பு செய்யலாம். ஒரு கடை இருந்தால் இன்னொரு கடை, ரெண்டு கடை போடலாம். வருமானம் பெருகும். வருமானம் வரத்துக்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் உண்டாகும். இருந்தாலும் குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் பிரச்சனை வந்து போகும். வாக்குவாதம் தவிர்க்கிறது நல்லது. இது மாதிரி பண்ணிட்டு வந்தால் போதும். மற்றபடி நல்ல பணப்புழக்கம்லாம் கண்டிப்பாக இருக்கும். வர்றதை வந்து செலவு பண்ணிடணும். சேமிக்க வைக்கக்கூடாது. அப்படி எண்ணம் இருந்தால் அதை மாற்றிங்க. ஏன்னா உங்களுக்கு சேமிப்புக்கு வந்து நிற்காது. அந்த வரக்கூடிய வருமானத்தை வேறு வழியில் முதலீடு பண்ணவோ வேறு பொருள் வாங்கவோ அது மாதிரி பண்ணிட்டீங்கன்னா அது இதுவும் பரிகாரம் தான். இது மாதிரி பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். இதெல்லாம் பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு பல பிரார்த்தனைகள்லாம் வந்து நிறைவேறும். தெய்வ பிரார்த்தனைகள் கண்டிப்பாக நிறைவேறும். வேண்டுதெல்லாம் நிறைவேறிடும். கோயிலுக்குள்ளெல்லாம் போயிட்டு வருவீங்க. இது இல்லாமல் ஒரு சிலருக்கு கொஞ்சம் நோய்வாய்ப்பட்டு படுக்க நேரிடும். அப்போது உஷாராக இருந்துக்கணும். இறை வழிபாடு பண்ணணும். முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். முன்னாடியே டெஸ்ட்லாம் எடுத்து மருத்துவ பரிசோதனை செஞ்சு பண்ணிக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் அதுலேருந்து தப்பிச்சு வந்துடலாம். இது மாதிரிலாம் இருக்குது. இது இல்லாமல் இந்த மகராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு வந்து பெரிய இழப்பு ஒன்று வந்து அது மூலிமா ஒரு நன்மை நடக்கும். ஒரு நஷ்டஈடு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ ஒரு இழப்பு வருது, கவர்மெண்ட்டே ஒரு உங்களுக்கு வந்து அந்த இழப்பை கொடுக்குதுன்னா அதுக்குள்ள நஷ்டஈடு அவங்க கொடுப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு பக்கத்துலேயோ இல்லை மக்கள் புழங்குற பகுதியிலையோ உங்கள் இடம் அமைஞ்சிருந்தா அந்த இடம் கவர்மெண்ட்டுக்கு தேவைப்பட்டா அப்போ கண்டிப்பாக அதை எடுத்துப்பாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்துக்கு உண்டான மதிப்பு, அதை நஷ்ட ஈடுன்னு சொல்லுவாங்க, அதை கொடுப்பாங்க. இந்த மாதிரி நடக்கக்கூடிய விஷயம் தான் இப்போ இந்த மகராசிக்காரன் நடக்க போகுது. அது மாதிரி நடக்கும். இது வந்து அரசாங்கம் மட்டும் இல்லை, பல தனிப்பட்ட மனிதர் மூலியமாக கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு நஷ்ட ஈடு வழங்கக்கூடிய அமைப்பு வந்து சேரப்போகுது. அது உண்மை. இது மாதிரி நடக்க போகுது. இது இல்லாமல் நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எல்லோருடையும் பழகும் பொழுது எச்சரிக்கையாக பழகணும் நல்லது. நான் ஒன்று செய்ய போகிறேன், கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை செஞ்சுருங்க. இல்லைன்னா அதனால் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதை நீங்கள் பார்த்து நடந்துக்கணும். அது இல்லாமல் நல்லா கேட்டுங்க, அடிக்கடி வந்து பயணங்கள் வந்து குறைச்சிக்கணும். பயணங்களை குறைச்சிக்கணும். இரவு நேர பயணங்களை கண்டிப்பாக குறைச்சிக்கணும். மகராசிக்காரங்கள் இரவு நேர பயணங்களை குறைக்கிறது நல்லது. பொருள் களவு போக வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் சில அசம்பாவிதங்கள் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் இரவு பயணங்களை குறைச்சிக்கிறது நல்லது. பகலில் பயணம் பண்ணுங்கள், இரவில் வந்து குறைச்சிங்க, இரவில் பண்ண வேண்டாம். இது மாதிரிலாம் சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் நீங்கள் மகராசிக்காரங்களுக்கு என்ன பண்ண போகிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, இறை வழிபாடில் பார்க்கும்போது சிவனுடைய தரிசனத்தை வந்து அடிக்கடி பார்த்து வர நல்லது. சோமவாரம் இருக்கலாம், அமாவாசை பௌர்ணமியில் சிவனை வழிபட்டு வரலாம், கிரிவலம் போயிட்டு வரலாம், இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வரலாம். பௌர்ணமியில் அன்னதானம் பண்ணலாம், ஏழை எளிய மக்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, தண்ணி வாங்கி கொடுங்க, இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். பெரும்பாலும் மகராசிக்காரங்க இந்த ஏழை எளியவங்க பிச்சைக்காரன்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்களே நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க இல்லையா, அது நம்ம பார்த்தாலே தெரிஞ்சிடும். கோயிலில் இருப்பாங்க, எனக்கு உடம்பு சரியில்லை, தும்மிக்கிட்டே இருப்பாங்க, இருமிட்டே இருப்பாங்க.
கை கால் சொரிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க, கை காலில் கட்டு போட்டிருப்பாங்க. இது மாதிரிலாம் பார்த்திங்கன்னா அவங்க நோய்வாய்ப்பட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சிடும். அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்கள் தான தர்மம் பண்ணால் கண்டிப்பாக உடனே பலிதம் கிடைக்கும். இதெல்லாம் வந்து தான தர்ம பரிகாரம் சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணி அனுப்பட்டு தான் சொல்லிட்டு வரோம் ஒரு விஷயத்தையும். அதனால் நீங்கள் ஏன் இது பண்ணணும், எதுக்கு அப்படிலாம் அந்த கேள்வி உங்கள் மனசில் எழுத வேண்டாம். சொல்கிறத பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்லது, நன்மை தானே. நன்மை நடக்குன்றதுக்காக தானே சொல்கிறோம். உங்களுக்கு தீய நடக்குன்னு நான் சொல்ல போகிறோம் இல்லை, கண்டிப்பாக சொல்ல போகிறதில்ல. அதனால் நீங்கள் அது மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பரிகாரத்தின் மூலிமா கண்டிப்பாக நல்லது நடக்கும். நீங்கள் இந்த மகராசிக்காரங்க பிறந்தவங்களாலுமே விடிகாலில் எழுந்து தியானம் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச சாமி வணங்கிட்டு வாங்க. குலதெய்வம் அருள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கணும். குலதெய்வத்துக்கு போயிட்டு வாங்க, பிரார்த்தனை ஸ்தலம் போயிட்டு வாங்க, வேண்டுதல் நிறைவேற்றுங்க, இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த தமிழ் புத்தாண்டு கண்டிப்பாக ஏற்ற இறக்கமாக தான் இருக்க போகுது. நல்பலனும் வரப்போகுது, கெட்ட பலனும் வரப்போகுது. அது கெட்ட பலன் போது இறை வழிபாடெல்லாம் நீங்கள் அதை பயன்படுத்தி நல்லதாக ஆக்கிக்கலாம். இதெல்லாம் பெரும்பாலும் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, மகராசியில் பிறந்தவங்க ஒரு நம்மளுக்கு மரியாதை கொடுக்குங்க. பெரிய அந்த காலத்துலாம் பெரியவங்கன்னு சொல்லுவாங்க. பெரியவங்கனாக்கா அவங்கள பார்த்தாலே ஒரு மதிப்பு மரியாதை வரும். சொந்த பந்தத்தில் இருப்பாங்க, நட்புறவில் இருப்பாங்க, எல்லாமே இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு போயிட்டு நீங்கள் அப்பப்போ அவங்களுக்கு போய் உங்களால் முடிஞ்ச உபகாரம் ஏதாவது செஞ்சுட்டு அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரணும். அதுதான் முக்கியம். ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப முக்கியம். அது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா அவங்களுடைய பேச்சு படி நடக்கலாம். எனக்கு வந்து அவங்க சொன்னதான்ப்பா கேட்பேன், எனக்கு எங்கள் வீட்டில் பெரியவர் அவர் தான், அவர் சொன்னால் நான் கேட்பேன் அப்படின்வாங்க. அந்த மாதிரி அவங்ககிட்ட நீங்கள் ஆலோசனை பண்ணுறது, அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, ரெண்டுமே நீங்கள் செஞ்சுட்டு வரணும். அப்படி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பலன் நன்மை தான் செய்யும், தீமையை செய்யாது.